ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நாம் நேற்று என்ன சொல்லியிருந்தோம் அந்த இதை நம்ம கொஞ்சம் கிளியராக பார்த்துருவோம். ஸோ நேற்றுக்கு நம்ம போஸ்ட் போட்டிருந்ததை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருந்தது மூணு விஷயத்தை கிளியராக சொல்லியிருந்தோம். கேப் அப் ஆகலாம், இல்லைன்னா கேப் டவுன் ஆகலாம், இல்லாட்டினா கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் பண்ணலாம். கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் ஓப்பன் பண்ணாலும் சரி, கேப் அப் பண்ணாலும் சரி, கேப் டவுன் ஆனாலும் சரி, ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் நம்ம கன்சிடர் பண்ணணும். கொஞ்சம் கவனமாக பாருங்கள் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ சப்போஸ் வந்து கேப் அப்லேயே ஓப்பன் பண்ணி இல்லை கேப் டவுன்லேயே ஓப்பன் பண்ணி கீழே டவுன் சைடில் இறங்கி வந்தாலும் நம்ம இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா கால் மணி நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த இடத்துல மார்க்கெட் எந்த அளவுக்கு ட்ரேட் ஆகுது கொஞ்சம் பார்த்து கவனமாக ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வெயிட் பண்ணி அந்த இடத்துல எந்த அளவுக்கு ட்ரேட் ஆகுது மார்க்கெட்டில் அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்கள் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேவா? இன்றைக்கி மார்க்கெட்டு உங்களுக்கு வந்து கேப் டவுனில் தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. கேப் டவுனில் ஓப்பன் பண்ணியிருந்தாலும் அது எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நம்ம சொல்லியிருந்தது இருபத்தஞ்சாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ அந்த இடத்துக்கிட்ட வந்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் பண்ணதே பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மார்க்கெட் ஓப்பன் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுத்து மேலே ஏற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மேலே ஏற்றிருக்காங்க. என்ன காரணம் ப்ரோ? இது வேறு ஒன்றும் இல்லை, மார்க்கெட்டில் மேனிப்புலேட் இதுதான். எந்த அளவுக்கு உங்களை மார்க்கெட்டில் வந்து ரீட்டைலர் வந்து பணம் பண்ணக்கூடாது. ஓகேவா? இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் பார்த்தோன்னே நீங்கள் எல்லோரும் என்ன நினச்சிருப்பீங்க, மற்றவங்க உங்கள் நம்ம ஃபாலோவர்ஸுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு வந்தால் மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. ஸோ பிரதர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் ட்ரேட் எடுக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக உங்களை எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் மற்றவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்துருப்பாங்க, இங்கேருந்து பையர் வந்து அடித்து கொண்டு போயிருக்காங்க மேலே, அங்கேருந்து செல் பண்ணுறவங்க வந்து புஷ் பண்ணி கீழே டவுன் சைடில் செல் பண்ணி கீழே கொண்டு வந்துட்டாங்கன்றது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஆனால் நம்ம ஃபாலோவர்ஸுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக என்ன தெரியும், இது வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்றது கிளியராக தெரியும். என்ன ப்ராஃபிட் புக்கிங்? அதாவது வந்து செல்லர்ஸ் இப்போ செல் பண்ணி வச்சுருப்பாங்கள்ல, அவங்களோட ப்ராஃபிட் புக்கிங் இந்த இது இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோட இது வந்து என்னென்னா செல்லர்ஸோட ப்ராஃபிட் புக்கிங். சரியா? நான் ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் உங்களுக்கு வந்து அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு எதுக்காக இந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுவாங்கன்றதை நம்ம நேற்றே உங்களுக்கு சொல்லியிருந்தோமா? கிளியராக தெரிஞ்சுக்குமா? எதுக்காக ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரேட் எடுங்க, எந்த பக்கம் பொசிஷன் ரோ எந்த பக்கம் வந்து பொசிஷன் ரன் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரேட் எடுங்க அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோமா நேற்று வீடியோலேயே.
உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே தான் இன்றைக்கி ஃபுல்லாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் நினைக்கிறேன், அரை மணி நேரமாக ஒரு மணி நேரம் நினைக்கிறேன், ஆமாம் ஒரு மணி நேரமாக அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே மட்டும்தான் உங்களுக்கு ட்ரேட் நடந்துக்கு இருந்துச்சு. உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றது. சரி, அப்படியே விடுங்க, நம்ம ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் நம்ம கன்சிடர் பண்ணுவோம் சொல்லுவோம். சரியா? இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் இங்கே வந்துருச்சுப்பா, தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு வந்திருக்குது. ஸோ அதுக்கப்புறமா நம்ம சொன்ன அந்த காமன் நேர டயத்தை நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே கிளியராக இன்னும் கிளியராக புரியும். நான் எதுக்காக அந்த கால் மணி நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு கொஞ்சம் கால் மணி நேரம் வெயிட் பண்ணி பாருங்கன்றது எந்த அளவுக்கு நம்ம சொன்னோம், இதெல்லாம் என்னன்றது நீங்கள் கேட்டிங்கன்னா இப்படி தான் உங்களை வந்து மார்க்கெட்டில் வந்து மேனிப்புலேட் பண்ணி ரீட்டைலர் எல்லாத்தையுமே வந்து லாஸ் பண்ண வைக்கிறதுக்கான ஒரே காரணம், ஒரே நோக்கம் இதுதான். சரியா? ஆனால் நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பதை கட் பண்ணி உங்களுக்கு பிரேக் அவுட் பண்ணி கீழே இறங்கிட்டாங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, எண்ணூற்றம்பதுக்கு நம்மளுக்கு போவாங்க அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். ஆனால் தொள்ளாயிரத்தி முப்பதில் தான் இன்றைக்கி ஓப்பனே கிடச்சிருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பதில் ஓப்பன் கிடச்சி கிட்டத்தட்ட ஒரு முப்பது பாயிண்ட்டு தான். சரியா? அது முப்பது கூட இல்லை, இருபத்தஞ்சி பாயிண்ட்டு தான். அந்த இருபத்தஞ்சி பாயிண்ட்டுக்குள்ளே தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். அதாவது ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் நான் சொல்கிறேன், ஓகேவா? நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு நம்ம சொல்லலை, ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலுக்கு நான் இப்போ சொல்கிறேன். தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கும் எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு இன்றைக்கி நடந்த ட்ரேடை பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் ஏன் இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் பண்ணுறாங்கன்றது. ஏன்னா நீங்கள் யாருமே ரீட்டைலில் யாருமே வந்து இங்கே வந்து ப்ராஃபிட் பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் இந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுவாங்க. சரி, ரைட்டு, ஓகே ப்ரோ, இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் நம்ம சொன்னது நடந்திருக்கா? ஆமாம், நம்ம சொன்னது தாங்க நடந்திருக்கு, வேறு எதுவுமே இல்லை. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், வேறு ஒன்றும் வேணாம். நம்ம கீழே மேலே அப்சைடில் என்ன லெவல் சொல்லியிருந்தோம் உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பாருங்கள். எத்தனை பேர் நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்றது தெரில உங்களுக்கு. நான் ஆல்ரெடி இந்த வீக்கு ஃபுல்லாக உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். மேலே இருக்கிற லெவலாக கொஞ்சம் அளந்து பாருங்கள், நம்ம சொல்கிற லெவலாக அளந்து பாருங்கள், அளந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நூற்றி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு. சரியா? அதாவது நம்ம இங்கேருந்து அப்சைடில் சொன்ன லெவல் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு. ம் அப்படியே நீங்கள் கீழே வாங்க. இன்றைக்கி ட்ரேட் நடந்திருக்கிறது மட்டும் பாருங்கள், வேறு ஒன்றும் வேணாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எடுத்து பார்த்தாலும் சரி தான், இல்லை இங்கேருந்து எடுத்து பார்த்தாலும் சரி தான், நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்த பத்து பாயிண்ட் இதெல்லாம் வந்து நம்ம கணக்கில் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்? இந்த பத்து பாயிண்ட்ன்றது பத்து பாயிண்ட்ன்றது வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுறது பத்து டு அதாவது ஒன்று டு முப்பது வரைக்குமே உங்களுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ண தான் செய்வாங்க.
சரியா? இந்த முப்பது பாயிண்ட்டுக்குள்ளே வரும்போதெல்லாம் உங்களுக்கு மா மார்க்கெட்டில் மேக்ஸிமம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அந்த முப்பது பாயிண்ட்டு இந்த மாதிரி வரும்போதெல்லாம் மேனிப்புலேட் பண்ணுவாங்க மார்க்கெட்டில். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த இருபத்தஞ்சி முப்பது இப்படி வரும்போதெல்லாம் நம்ம அதை வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்றத நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். உங்களுக்கு பத்து இருபதெல்லாம் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்றத சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த முப்பது பாயிண்ட்லாம் வந்து என்றைக்காச்சும் ஒரு நாள் வரும். ஆனால் இந்த பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட்ன்றதெல்லாம் நம்ம ரெகுலராக பார்க்குறது. ஆல்ரெடி நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட சொல்லிட்டு தான் வந்துருக்கேன். முன்னாடி வீடியோலேருந்தே நான் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்மளுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு இது பண்ணுவாங்கன்றதை நம்ம சொல்லிட்டு தான் வந்துருக்கோம். அந்த பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட்லாம் உங்களுக்கு நான் ஸ்கேல் வச்சு அளந்தே காமிச்சிருப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்றத. ஓகேவா? சரி, இந்த அதாவது நம்ம ஊர் சைடு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம என்ன சொல்லியிருந்தோம், எயிட்டி பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட் வந்து டவுன் சைடில் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். சரியா? ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு என்ன அந்த பழமொழின்னு சொல்கிறேன், இதுக்கு அதுக்கு மேட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். அதாவது நம்ம ஊரில் வந்து போத்திக்கிட்டு படுத்தா என்ன, படுத்துக்கிட்டு போத்திக்கிட்டா என்ன, ரெண்டும் ஒன்று தான். உங்களுக்கு அந்த அதோட கான்செப்ட் புரியுதா? மேலேருந்து கீழே வந்தால் என்ன, கீழேருந்து மேலே போனால் என்ன, ஆக மொத்தத்தில் அவங்க கொடுக்க வேண்டிய பாயிண்ட்டை அவங்க கொடுத்துட்றாங்க. அவ்வளோ அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவுமே கிடையாது. அவங்கள அவங்க என்ன நினச்சி மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் அவங்க கொடுக்குறாங்க, வேறு எதுவுமே கிடையாது. கீழேருந்து மே மேலே வந்தால் என்ன, மேலேருந்து கீழே வந்தால் என்ன, ஆக மொத்தத்தில் அவங்களோட பாயிண்ட்டு அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களோட இதில் அவங்க கிளியராக இருக்காங்க. இது தெரியாமல் போய் நம்ம ரீட்டைல் எல்லாருமே வந்து உள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ட்ரேட் எடுக்கும் போது தான் நம்ம லாஸ் ஆகிறோம் அப்படின்றத உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கிளியரான விஷயத்த நான் சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? அதே போல் நான் இன்னொன்று ஒரு இது சே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது எந்த அளவுக்கு குயிக்காக முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வர்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். சரியா? எதுக்காக இதை சொல்கிறேன்றது எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். நம்ம வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட இதுதான். அதாவது நம்மளோட ஸ்ட்ராட்டஜியை வச்சு ஒரு இண்டிகேட்டர் ஒன்று வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் ஒரு லாஸ்ட்டு டூ வீக்காக வந்து அதை க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பட் ஆனால் அது சம்டைம் வந்து சின்ன சின்ன எரர் வருது. அதில் சின்ன சின்ன எரர் வர்றதுனால அது கொஞ்சம் டிலே ஆகிட்டு போயிட்டே இருக்குது. லாஸ்ட்டு டூ வீக்காகவே வந்து உங்களுக்கு சரியாக வீடியோ போட முடியாத காரணமே அதுதான். போன வீக்கே நான் அதை கொஞ்சம் கிளியர் பண்ணி ரெடி பண்ணி இந்த வீக்கில் நம்ம கொடுத்துடலாம் பார்த்தேன். பட் ஆனால் அது கொஞ்சம் எரர் காமிக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகி போயிட்டே இருக்குது. நம்ம ரெடி பண்ணிடுவோம் மேக்ஸிமம் இந்த மாதம் அல்லது இந்த மாதத்துக்குள்ளே ரெடி பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே கண்டிப்பாக அது ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். என் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால நான் ரெடி பண்ணிடுவேன் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகேவா? Right, okay. இப்போ உங்களுக்கு இதோட இதோட இது கிளியராக தெரிஞ்சிருச்சு. சரியா? எதுக்காக இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம கிளியராக சொல்லிட்டோம். சரி, ரைட், ஓகே.
நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சேம் கான்செப்ட் தான். கேப் அப் இல்லைன்னா கேப் டவுன் ரெண்டு தான். பாக்ஸ் தியரி கான்செப்ட் இப்படி தான் நம்ம சொல்கிறோம். ஓகேவா? கேப் அப் ஆகலாம், இல்லைன்னா கேப் டவுன் ஆகலாம். இந்த கேப் அப் ஆனாலும் சரி, கேப் டவுன் ஆனாலும் சரி, ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதுக்கப்புறமா ட்ரேட் எடுங்க. ஸோ அப்சைடில் பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருந்தது அந்த லெவல் இன்னமும் கிளியர் பண்ணலை. அந்த லெவல் கிளியர் பண்ணுவாங்க. ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுவாங்கன்றதை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். இன்னும் இன்றைக்கி அந்த மாதிரி தான் வரும். ஓகேவா? அப்சைடில் பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபத்தஞ்சுன்றதை வந்து நீங்கள் ரவுண்டாக இரநூறுன்னு போட்டுக்குங்க. சரியா? இந்த இரநூறையும் பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில், அதாவது இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறையும் பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் மேலே அப்சைடில் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தம்பது மேலே லெவல் இருக்குது நமக்கு. ஓகேவா? மேலே போகிறதுக்கான வாய்ப்பு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஏன்னா மேனிப்புலேட் எப்படி வேணாலும் பண்ணலாம். ஸோ அதனால தான் நான் அதை சொல்கிறேன். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் மார்க்கெட்டில் அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதர்வைஸ் கிடையாது. ஓகேவா? கீழே டவுன் சைடில் நம்ம எப்பயும் சொன்னது தான், இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க திரும்பியும் நான் அதே இடத்துல தான் சொல்கிறேன். ஏன்னா இன்னமும் அவங்க வந்து அந்த லெவலை வந்து அவங்க விடலை. எதுக்காக விடலைன்றதை கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி தான் அதை ட்ரேட் நடந்து முடிஞ்சிருச்சே ப்ரோ, அப்போ கிளியர் ஆகிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு இன்னமும் மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணும். எதுக்காக சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள் மார்க்கெட்டில். ஏன்னா உங்களோட நான் எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு சொல்லிட்டேன், எதுக்காகன்றதை திருப்பி திருப்பி நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். அப்போ கிளியராக உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும் எதுக்காக நான் சொல்கிறேன்றது. ஓகேவா? தொள்ளாயிரத்தி ஐம்பதை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு கீழே எண்ணூற்றி ஐம்பது லெவல் கீழே இருக்குது. சரியா? அதையும் பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் நமக்கு ஒன் செகண்ட், எஸ் ஆமாம் எண்ணூறு. ஓகேவா? எண்ணூற்றம்பது பிரேக் அவுட் பிரேக் அவுட் பண்ணாலும் அடுத்தது நமக்கு லெவல் வந்து எண்ணூறு இருக்குது. சரியா? இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு நம்மளுக்கு லெவல் கீழே இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட்டு எந்த அளவுக்கு மூவ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எதாக இருந்தாலுமே சரி, கேப் அப் ஆனாலும் சரி, கேப் டவுன் ஆனாலும் சரி, ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் செகண்டில் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. இதுதான் உங்களுக்கு நான் சொல்கிற அறிவுரை, அதாவது நான் சொல்கிற அட்வைஸ்ன்னு கூட வச்சுக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். எவ்ரிடே நீங்கள் இன்றைக்கி நேற்று பார்த்துட்டோம் இன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எவ்ரிடே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். அந்த பார்த்துட்டு அந்த first five minutes candle break out பண்ண உடனே போய் ட்ரேட் எடுத்துறாங்க. ஜஸ்ட்டு ஒரு வெயிட் பண்ணி பாருங்கள். அந்த அந்த முப்பது பாயிண்ட் இருபது பாயிண்ட்டுக்குள்ளே வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், முப்பது பாயிண்ட் இருபது பாயிண்ட்லாம் மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றத. நம்ம இது எதுக்காக சொல்கிறோன்றதை நீங்கள் பின்னாடி போய் பேக் டெஸ்ட் எடுத்தே பாருங்களேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில், அதாவது ஒரு நாளைக்கு five minutes candle break out பண்ணி கீழே இறங்குறாங்கன்னா எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் பின்னாடி போய் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே கிளியராக புரியும். நான் எதுக்காக அந்த இருபது பாயிண்ட் முப்பது பாயிண்ட்லாம் நான் சொல்கிறேன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும், ஓகேவா? திரும்ப திரும்ப நான் சொல்கிற ஒரே விஷயத்த, ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் எடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நாளைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டில் சந்திப்போம். ஸோ இன்றைக்கி லெவல் எல்லாமே உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ நாளைக்கு கொஞ்சம் பார்த்து கவனமாக ட்ரேட் எடுங்க. நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி வேறு இருக்குது. எக்ஸ்பைரி அன்னைக்கு நான் ஆல்ரெடி நேற்றே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த ரெண்டு நாளைக்குள்ளே ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம அதை எதிர்பார்த்தோம், நடக்கலை. நாளைக்கு எதிர்பார்க்கலாம், ஓகேவா? நாளைக்கு எதிர்பார்ப்போம் அந்த சம்பவம் நடக்குதா இல்லையான்றது. எதுக்காக சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு நான் எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றது, ஓகேவா? Thank you for வாட்சிங்.